ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வஞ்சர மீன் கருவாட்டு தொக்கு எப்படி டேஸ்டியாக பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வஞ்சர மீன் கருவாட்டு தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயிலும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது அரை டீஸ்பூன் கடுகு, ஒன் பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், ஒன் பிஞ்ச் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம், இது எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். பொரிஞ்சிருச்சு. இப்போது நாலஞ்சு பூண்டு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். பூண்டு கூட அஞ்சாறு வரமிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கிடுவோம். ரெண்டையும் நல்லா ஆயிலில் பொரிய விட்டுருவோம். வரமிளகாய் பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ ஒன் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூளை வெங்காயத்து கூட நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், நல்லா காஷ்மீரி மிளகாத்தூள் ஆயிலில் வதங்கிடுச்சு. இப்போது நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சு வெந்து வரணும், அது வரைக்கும் நம்ம ஆயிலில் வதக்கணும். தக்காளிக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட உப்பை நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்க்குறது கொஞ்சம் குயிக்காக வெந்து வரும். அது இந்த மாதிரி தக்காளியை நல்லா வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்டுருவோம். தக்காளி வேகிறதுக்கு மூடி போட்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துட்டு ஆயிலும் மேலே செப்பரேட் ஆகி நிற்கிது. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது இன்றைக்கி நான் செய்கிற கருவாடு தொக்கில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்கிறேன். ஸோ நான் இப்போ வந்து முதல்ல வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் கருவாடு சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிற போகிறேன். அதனால் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா கழுகிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
கூடவே சின்ன சைஸில் ஒரு கத்திரிக்காய் எடுத்து அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து தக்காளி கூட நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி நல்லா தக்காளி கூட கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருவோம். எடைக்கு எடை வந்து ஓப்பன் பண்ணி கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் நல்லா வெந்துடுச்சு, ஆயிலும் திரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த கருவாடு தொக்குக்கு தேவையான மசாலா சேர்த்துருவோம். ஒன் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்க்குறேன். இந்த குழம்பு மிளகாத்தூளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்துருக்கு. ஸோ நம்ம தனியாக எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. அது கூடவே ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா நான் சேர்க்குறேன். இந்த சிக்கன் மசாலா வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூளையும் சிக்கன் மசாலா தூளையும் நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா தூள் நல்லா ஆயிலில் வதங்கி ஆயிலும் வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போது நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை சேர்த்துக்கலாம். இந்த கருவாடை பார்த்திங்கன்னா நான் வந்து நெய் மீன் கருவாடை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக ஆக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட நெய் மீன் கருவாடை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். கருவாடு சேர்த்து மசாலா கூட நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கருவாடு வேகிறதுக்காக மூடி போட்டு விடுவோம். கருவாடு வேகிறதுக்காக மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு karuvattu thokku ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கலந்து விடுவோம். karuvattu thokku ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மல்லி இலை சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இந்த karuvattu thokku பார்த்திங்கன்னா பழைய சோறு, சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், எல்லா சாதங்களுக்கும் வந்து இது சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு சைடிஷ் ரெசிபி. நான் பண்ணியிருக்கேன் இந்த karuvattu thokku உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.